வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணும் பாலுண்ணும் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பேச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யும் மாறெண்ணி உகந்தெலோர் எம்பாவாய். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், இந்த வையகம் முழுக்கம் வாழக்கூடிய ஆயர் குலத்தை சேர்ந்த ஸ்திரீகளே, பெண்களே மற்றும் அனைத்து ஸ்திரீகளே, நாம் அனைவரும் பாற்கடலுக்கு சென்று நீராடிவிட்டு அந்த பாற்கடலிலே பறவைகள் அனைத்தும் கிரீசைகள் செய்கின்றதே, அதை உங்களது காதிலே விழவில்லையா? பாற்கடலில் பையன் துயின்று பரமனடி பாடி, அவனுடைய பரமனாக இருக்கக்கூடிய சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் கண்ணபிரானை நாம் அனைவரும் பாடி எப்படி பாடுவோம் என்றால், இந்த மார்கழி மாதம் 30 நாட்களும் நாங்கள் நெய் சாப்பிட மாட்டோம், பால் சாப்பிட மாட்டோம். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலேயே இந்த பாற்கடலிலே நீராடி எங்களுடைய கண்களிலே நாங்கள் மையை இட்டுக்கொள்ள மாட்டோம், கூந்தலிலே மலரை வைத்து கொள்ள மாட்டோம், செய்யக்கூடாத அனைத்து விதமான செயல்களையும் அதர்மமான செயல்களை நாங்கள் செய்ய மாட்டோம்.
நாராயணா கண்ணா, உங்களையே மனதிலே நாங்கள் நினைத்து தினந்தோறும் ஐயமும் பிச்சையும் உன்னிடம் நாங்கள் பிச்சை கேட்டுக்கொண்டு உன்னையே நினைத்து எங்களுடைய கைகளை ஆனந்தமாக கூப்பிக்கொண்டு கண்ணா நாராயணா உங்களை துயில் எழுப்பதற்காக நாங்கள் அனைவரும் வருகின்றோம் என்று ஆயர்குல பெண்கள் அனைவரும் சொல்கிறார்கள். சுபமஸ்து ததாஸ்து.